மூன்று ஆண்டுகளாக திமுகவில் எந்தவித பணியும் தனக்கு அளிக்கவில்லை என்று தாம்பரத்தில் திமுக மாவட்ட அமைப்புசாரா ஓட்டுநர் அணி அமைப்பாளர் மற்றும் அடிப்படை பதவிகளில் இருந்து விளங்கினார் தாம்பரம் நாராயணன். தற்போது வரை எந்த கட்சியில் இணைவது குறித்து எந்த எண்ணமும் இல்லை என்று பேட்டி. கிழக்கு தாம்பரம் பகுதியைச் சேர்ந்தவர் நாராயணன். பிரபல தொழிலதிபரான இவர் பதினாறு ஆண்டுகள் ஜனதா களம் கட்சியில், இருபது ஆண்டு காலம் காங்கிரஸில் மாநில பொதுக்குழு உறுப்பினர், மாநில பிரச்சார செயலாளர் போன்ற பதவிகளை வகித்தார். கடைசியாக இரண்டாயிரத்தி பதினாறில் அதிமுக, அதற்கு பின் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தில் ஐந்து ஆண்டுகள் பணியாற்றியுள்ளார். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தில் பணியாற்றினார். பின்பு திமுக தலைவர் ஸ்டாலினின் செயல்பாட்டில் ஈர்ப்பு கொண்டு செந்தில் பாலாஜி வழிகாட்டின்படி அமைச்சர் அன்பரசன் முன்னிலையில் திமுகவில் இணைந்து மாவட்ட அமைப்புசாரா ஓட்டுநர் அணி அமைப்பாளர் பதவி வகித்து பணியாற்றி வந்தார். அப்போது தாம்பரம், பல்லாவரம், ஆலந்தூர் பகுதியில் ஆயிரத்தி இருநூறு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக உறுப்பினர்களில் திமுகவில் இணைத்தார். திமுகவின் அறிவுறுத்தலின்படி முகாம்கள் ஏற்படுத்தி புதிய ஆயிரத்தி ஐநூறு உறுப்பினர்களை இணைத்துள்ளார். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளாக திமுகவில் எந்தவித அடிப்படை பணிகளையும் வழங்கவில்லை என்றும், தற்போது திமுகவில் தன்னை எந்த பணியும் செய்ய அனுமதிக்கவில்லை, தன்னை திமுக சரியாக பயன்படுத்தவில்லை என்ற அதிருப்தியில் திமுக அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து விலகுவதாக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கடிதம் அனுப்பிவிட்டு திமுகவிலிருந்து விலகிக் கொண்டார். மேலும் தற்போது வரை எந்த கட்சியில் இணைவது குறித்து எந்த எண்ணமும் இல்லை என்று தெரிவித்தார்.
அறிமுகப்படுத்தப்பட்டு பின்னர் மாவட்ட செயலாளர் திரு தாமோ அன்பரசன் அவர்கள் முன்னிலையில் இருபத்தொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று முதல் கு தாம்பரம் நாராயணன் ஆகிய நான் முழுமையாக கழகத்தில் இணைந்தேன். தாம்பரம், பல்லாவரம், ஆலந்தூர் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளிலிருந்து சற்றேறக்குறைய நூற்றுக்கும் மேற்பட்ட அமமுக கட்சியின் பொறுப்பாளர்கள் மற்றும் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட தோழர்களை கழகத்தில் இணைத்தேன். இவை அனைத்தும் பத்திரிகைகளில் செய்தியாக வெளிவந்துள்ளது. மேலும் தங்களின் கட்டளையின்படி மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் ஆயிரத்து ஐநூறு உறுப்பினர்களை முகாம் நடத்தி கழகத்தில் புதிதாக சேர்த்து உறுப்பினர் அட்டை வாங்கி சம்பந்தப்பட்டவர்களுக்கு உடனடியாக அதை விநியோகம் செய்திருக்கிறேன். தமிழ்நாடு இளைஞர் ஜனதாதள தலைவராகவும் பின்னர் தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் காங்கிரஸ் கட்சியில் மாநில செயலாளர் மற்றும் பொதுச் செயலாளராக பத்து ஆண்டுகளுக்கு மேலும் அமமுகவில் மாநில அம்மா பேரவை துணை செயலாளர், மாநில செய்தி தொடர்பாளர் மற்றும் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அமமுகவின் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக போட்டியிட்டது என பல்வேறு அனுபவங்களை கொண்ட நான் நமது கழகத்தில் சேர்ந்து மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டது. எனது தகுதிக்கேற்ப கடந்த மூன்று ஆண்டுகளில் என்னை முழுமையாக கட்சி பயன்படுத்திக் கொள்ளவில்லை.
இந்நிலையில் என்னுடைய நீண்ட அனுபவமும் திறமையும் பயன்படாத இடத்தில் நான் தொடர்ந்து நீடிக்க விரும்பவில்லை. எனவே மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியின் அமைப்பாளர் பொறுப்பு மற்றும் திமுகவின் அடிப்படை உறுப்பினர் நிலையிலிருந்தும் விலகுகிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதையே எனது ராஜினாமா கடிதமாக ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இவன் தாமர் நாராயணன். இதை வந்து முதல்வருக்கு நான் அனுப்பிச்சிட்டேன், கட்சி தலைவருக்கு முதல்வருக்கும். பத்திரிகை செய்தி அப்படின்னு ஒரு ஸ்மால் கிஸ்து. இது வந்து இதில் இருக்க கண்டென்ட் என்னென்ன, எனது நாற்பது ஆண்டு கால அனுபவமும் ஆற்றலும் முழுமையாக பயன்படுத்தப்படவில்லை. திமுகவின் கட்டமைப்பை வலுப்படுத்துவதிலும் புதிய உறுப்பினர்களை சேர்ப்பதிலும் திமுக தலைமையை தவிர வேறு யாரும் உண்மையான ஆர்வம் காட்டவில்லை. திமுகவில் சேர்ந்ததன் மூலம் மூன்று ஆண்டுகளை வீணடித்து விட்டேன். எனக்கு திமுகவில் யார் மீதும் வருத்தம் இல்லை. கட்சியின் மூலம் ஏராளமான நல்ல நண்பர்களை பெற்றிருக்கிறேன். அவர்களை விட்டு விலகி செல்வதுதான் வருத்தம் அளிக்கிறது. எனது ராஜினாமா கடிதத்தை திமுக தலைவருக்கு அனுப்பிவிட்டேன். இன்று முதல் திமுகவின் அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியின் மாவட்ட அமைப்பாளர் பொறுப்பிலிருந்தும் திமுகவின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்தும் விலகுகிறேன். வேற எந்த கட்சியும் நான் இன்னும் முடிவு பண்ணல. இப்போதைக்கு நான் வந்து ஒரு இதுல இருந்து விடுபட விரும்புறேன். நான் எந்த இடத்துல இருந்தாலும் ரொம்ப எஃபெக்டிவாகவும் ரொம்ப வேகமாகவும் இருக்கிறது என்னுடைய இயல்பு.